ஓம் நம சிவாய.
ஆ தெரியுதாப்பா அசேனு? நான் தெரியுறேனா? அப்ப எடு. ஆமா.
உள்ளவா, உள்ளவா, பக்கத்து. உள்ளவா, உள்ளவா. பிஎஸ்சி மூணு பேர் அங்கேயே நில்லுங்க.
ஆரம்பம் தாங்கண்ணா.
வா, சீக்கிரம்.
ஆளு கொஞ்சம் கொடுங்க, வாங்க. பிஹெச்டி கொடுத்தா முதல்ல.
ஒரு ஆள் போ, ஒரு ஆள் போ.
ஒரு ஆள் வாமா.
ஒவ்வொருத்தரும் அவங்க அங்கேயே நில்லுங்கம்மா. இடம் இல்லை, அங்கேயே நில்லுங்கம்மா.
பேனர் தெரியுற மாதிரி
முடியாதா?
ஆ, இன்னும் கொஞ்சம் வா. ஆ, ஆ. இல்லை, இப்படி வந்து சொல்லு லைனா.
கொடுப்பா.
அப்படியே அந்த லைன்ல அந்த பக்கம் வந்து சொல்லு.
அண்ணா, நீ ஒன்று ஓட்ட வேணாம்.
என்ன சார் கவர்னர் இப்படி பண்றாரு? என்ன சார் இது?
சார், கிளம்பிட்டாங்களா?
ஓகே.
சரி, அப்படி
கவரேஜ் பண்ணிங்க சாமி.
இந்த ஃபேன் சுவிட்ச் எங்க இருக்குன்னு தெரியல.
குமார்ண்ணா, சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்து சுவிட்ச் நிறுத்து, ஃபேன் நின்றுடும்.
மீட்டிங்கில் இருக்க அப்புறம் பேசலாம்.
திருப்பி பக்கத்தில். ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோ.
ஆ, விடுங்க விடுங்க.
இவ்வளோ நேரம் யாரும் என்னென்ன போட்டு பார்த்தாங்க.
Start, start.
பன்னாட்டு லைன் சங்கம் முந்நூற்றி இருபத்தி நான்கு ஒன்று ஐ மாவட்டம் ரீஜன் ஐந்து ஜோன் பதினேழு திருவண்ணாமலை ரமணர் லைன் சங்கமும் திருவண்ணாமலை டவுன் லைன் சங்கமும் இணைந்து முன்பனி முதல் முழு நிலவு வரை டான் டு டஸ்க் என்ற ஒரு உன்னதமான சேவை திட்டத்தை இருபத்தி மூன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் சற்றேறக்குறைய இரண்டு லட்சம் ரூபாய் ரமணர் லைன் சங்கமும் ஏறக்குறைய இரண்டு லட்சம் ரூபாய் திருவண்ணாமலை டவுன் லைன் சங்கமும் இணைந்து சேவையாற்றி இருக்கிறது. இந்த சேவைக்கு முத்தாய்ப்பாக மாவட்ட ஆளுநர் பிஎம்ஜேஎஃப் லைன் பி அம்சவல்லி அவர்கள், டான் டு டெஸ்க் மாவட்ட தலைவர் லைன் சாரங்கபாணி அவர்கள், டான் டு டெஸ்கிற்கு இந்த ஐந்தாவது மண்டலத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மண்டல தலைவர் பிபிசி லைன் சுந்தரராஜன் அவர்கள், ஜோன் சேர்மன் ராஜ்குமார் அவர்கள், மாவட்ட தலைவர்கள் ரமணர் லைன் சங்கத்தில் M J F Babu Radhakrishnan, M J F Velmurugan, M J F Suresh, line Pasumai Shanmugam, line Vijay, line Purushothaman போன்ற மாவட்ட தலைவர்களும், மாவ திருவண்ணாமலை ரமணர் லைன் சங்கத்தினுடைய தலைவர் ஜெயசரவணன், செயலாளர் செந்தில், பொருளாளர் அன்பழகன் பிஏஓ அவர்களும் இந்த முன்பணி முதல் முழுநிலவு வரை நிகழ்ச்சியை செவ்வனே செய்து வருகின்றார்கள். காலை முதல் நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் கண்டறிதல், அன்னதானம், திருவண்ணாமலை டவுன் லைன் சங்கமும் திருவண்ணாமலை ரமணர் லைன் சங்கமும் இணைந்து சற்றேறக்குறைய காலையிலிருந்து மாலை வரை சற்றேறக்குறைய ஒரு மூவாயிரம் நபர்களுக்கு சேவையாற்றி இருக்கிறது.
திருவண்ணாமலை டவுன் லைன்.
தொண்டும் தோழமையும் தோள் மீது சுமந்து இந்த அரிமா சங்கத்தையும் இங்கே இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவையாற்றுவதையும் முழுமூச்சாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. விவசாய கருவிகள், விவசாய எந்திரங்கள், பள்ளி மாணவர்களுக்கு ஒரு வினா வங்கி கோப்புகள், அதே சமயத்தில் ஏழை எளியவர்களை துப்புரவு பணியாளர்களுக்கு சேரி ஏதாவது புடவை வாங்க வழங்குதல், சீருடை வழங்குதல், அன்னதானத்திற்கு ஓம் நகர் அந்த அன்னதான டெஸ்ட்டுக்கு இரண்டு சிப்பம் அரிசி வழங்குதல், அதே சமயத்தில் அந்த ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு அரிசி வழங்குதல், மேலும் பல்வேறு ஓம் சாந்தி இயக்கத்திற்கு ஆண்டுதோறுமே இந்த ரமண லைன் சங்கமும் டவுன் லைன் சங்கமும் இணைந்து ஆண்டுதோறும் அவர்களுக்கு அன்னதானத்திற்கு தேவையான அரிசிகளை வழங்கி கொண்டு வருகிறோம். டவுன் பிஎஸ்டி தலைவர் ஜெய் கணேஷ் அவர்கள், செயலாளர் மணிகண்டன் அவர்கள், பொருளாளர் செல்வம் அவர்கள், மாவட்ட தலைவர்கள் வேல்முருகன், பாரிவேல் அவர்கள், அதே சமயத்தில் ஏழுமலை அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள், மேலும் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் ஆர் மண்ணாங்கட்டி அவர்கள், சி குமார் அவர்கள், பாண்டியன் மற்றும் சரவணன் அனைவரும் இந்த சேவைக்காக தங்களுடைய ஊதியத்திலிருந்து, தங்களுடைய உழைப்பிலிருந்து இதை சேவையாற்றிக் கொண்டு வருகிறார்கள். மேலும் மேலும் சேவையாற்றுவதற்கு அவர்களோடு உறுதுணையாக அனைவரும் ஒன்று இணைந்து இந்த இயக்கத்தை வளப்படுத்துவோம். முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன்று ஐ மாவட்டத்தை மேன்மைப்படுத்துவோம் என்று கூறி சிற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு இந்த யூடியூப் மேலும் மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று தெரிவித்து ரமண லைன் சங்கம், டவுன் லைன் சங்கம் வாழ்த்துகிறது.
அம்மா, கவர்னர் தெரியுறாங்களா சார்? அடுத்து சார், அடுத்து
அடுத்து சொல்லுங்க.
சார், அடுத்து வர சொல்லுங்க.
இயற்கை விவசாய இடபொருள் இடுபொருள் பசுமை வழங்குவர் பசுமை சண்முகம். வாங்க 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 வாங்க. எருவு எருவுதான் எரு எரு இயற்கை விவசாய
வாங்க, நில்லுங்க நில்லுங்க, பரவாயில்ல நில்லுங்க. அதே தெரியுதாப்பா? போட்டோ எடு.
அண்ணன் கூடாது.
இல்ல இல்ல, அங்க சாத்தி எடு. கவர்னர் தெரியுறாங்களா? கவர்னர் தெரியுறாங்க, நீ தெரியுற போதும். சார், அவங்க மறைகிறாங்க. ஆ, தெரியுதாப்பா? அசேனு நான் தெரியுறேனா? அப்ப எடு.
ஏய்!
ஆ, அடுத்து
டவுன் வாங்க டவுன் லைன்
அம்மா, ரமணர் முடிஞ்சிச்சா? ரமணர் கிளப் சார்பா இவர் எதுவும் எடுத்துட்டியாப்பா?
போட்டோ வழி விடு, இரு இரு இருங்க.
ஆ, ரைட். அது யார்ட்டையா கொடுங்க.
நியூ நம்பர்
இல்லைங்க, அது யாருக்கா கொடுக்குற மாதிரி வாங்குங்க.
போட்டோ யாராவது எடுத்துங்க.
நீயே வா-
அடுத்த தலைவரா சொல்லு.
திருவண்ணாமலை டவுன் லைன் சங்கத்தினுடைய சேவைகள்
அந்த பக்கம், அந்த பக்கம் போங்க. நீங்க பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. ஆ, ரைட்.
இந்தாங்க, இன்னொருத்தர் கொடுங்க.
ஐயா, நீங்க கொஞ்சம் நோந்தீங்கன்னா பின்னாடி.
மாடல் ஸ்கூல், சண்முகா ஸ்கூல்.
வாங்கிக்கோ ரெண்டு இது.
அண்ணா, அந்த போன அந்த போன
அந்த பக்கம், அந்த பக்கம் கவர்னர் வந்து.
வா பாண்டியா.
ஒரு பக்கமா நில்லுங்க ஐயா.
இல்லை, நான் போகணும். இரு, இரு, இரு.
ஆ, ரைட், அடுத்து. ஆ, ரைட், எடுப்பா.
அது அவங்ககிட்ட கொடுத்துருங்க. அவருக்கு வழி விடுமா? வாங்க.
ஐயா, கொஞ்சம் நோந்துங்க நீங்க. எடுப்பா. ஆ, நெக்ஸ்ட். ஆ, ரைட், எடுப்பா.
அது அவங்ககிட்ட கொடுத்துருங்க. அவருக்கு வழி விடுமா? வாங்க.
ஐயா, கொஞ்சம் நோந்துங்க நீங்க. எடுப்பா. ஆ, நெக்ஸ்ட்.
மாடல் ஸ்கூல், சண்முகா ஸ்கூல்.
வாங்கிக்கோ ரெண்டு இது.
அண்ணா, அந்த போன அந்த போன
அந்த பக்கம், அந்த பக்கம் கவர்னர் வந்து.
வா பாண்டியா.
ஒரு பக்கமா நில்லுங்க ஐயா.
இல்லை, நான் போகணும். இரு, இரு, இரு.
ஆ, ரைட், அடுத்து.